covai மாவட்டத்தில் தொடர்ந்து வரும் தடுப்பூசி தட்டுப்பாடு மக்களின் புகார்களை அடுத்து முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி நேரில் ஆய்வு. covai மாவட்டத்தில் தடுப்பூசி தட்டுப்பாட்டால் மக்கள் மிகவும் சிரமம் அடைந்துள்ளனர். மேலும் தினமும் அதிகாலை முதல் வரிசையில் நின்று திரும்பிச் செல்லும் அவலமும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் covai மாவட்டம் தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தெலுங்குபாளையம் மற்றும் செல்வபுரம் பகுதிகளில் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி தடுப்பூசி செலுத்தும் பணிகளை நேரில் ஆய்வு செய்து பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். மேலும் தொடர்ந்து தடுப்பூசி கிடைப்பதற்கு ஆவண செய்வதாகவும் மக்களிடம் தெரிவித்தார். தடுப்பூசி மையத்தில் உள்ள மருத்துவர்கள் நூற்றி முப்பது தடுப்பூசிகள் மட்டுமே வந்துள்ளதாக தெரிவித்ததை அடுத்து மக்கள் அனைவருக்கும் தடுப்பூசி இன்றி தடுப்பூசி கிடைப்பதை தட்டுப்பாடின்றி தடுப்பூசி கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று மருத்துவர்களுக்கு அறிவுரை வழங்கினார். இந்த பேரிடர் காலத்தில் பணியாற்றி வரும் மருத்துவர்களுக்கும் மருத்துவ பணியாளர்களுக்கும் தனது வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொண்டார். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு கபசுர குடிநீர், முகக்கவசம் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி மாத்திரைகளும் வழங்கப்பட்டது.
அது கூட்டம் இல்லாமல் எடுக்கணும்னு இப்போ அது நம்ம ஆளுங்க சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்களே. கேப் விட்டிங்கன்னா.
சஞ்சய்.
அண்ணா அப்படிங்க அண்ணா அண்ணா ஒரு செகண்ட் அண்ணா அண்ணா அண்ணா.
நம்மளது எடுத்தானாடா.
நான் நிற்கிறேன், நானே வந்து. அண்ணா பின்னாடி போய்ங்கண்ணா, பின்னாடி பிளேஸ் இருக்குண்ணா, போங்க போங்க, பின்னாடி போங்க.
இரு, நான் ஒரு போட்டோ போடு.
கேமரா முடியல.